Coucou, bonsoir. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? சௌக்கியமாக இருக்கிறீங்களாங்க? நான் வந்து இன்றைக்கி ஒரு சின்ன எறா fougade வந்து செய்ய போகிறேன். நம்ம ஊரில் செய்வாங்க பாருங்கள், வெறும் வெங்காயம் பூண்டு இதெல்லாம் போட்டுட்டு எறாவை பொரித்து ஒரு சின்ன fougade மாதிரி செய்வாங்க பாருங்கள், சோறுலாம் பெரட்டி. அந்த மாதிரியில் நான் வந்து சாம்பிளாக செய்ய போகிறேன். அதுக்கப்புறம் எனக்கு தெரில எப்படி செய்வீங்கன்ட்டு. நான் செய்கிற fougade வந்து நான் செய்ய போகிறேன். ஓகேங்களாங்க? வாங்கங்க, அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வந்து முதல்ல ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி வெட்டி வச்சிங்கன்னா அந்த இதை வந்து நல்லா வதக்கிடணும். கண்ணாடி பதத்தில் நம்ம வந்து லேசாக வதக்கி எடுத்துடலாம். இப்போது அந்த வெங்காயம் வதங்குற வரைக்கும் நான் வந்து இந்த இறால வந்து கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், கொஞ்சோண்டு மிளகாத்தூள், கொஞ்சமாக உப்பு இது போட்டு இதை வந்து இப்போ நம்ம கிளறி வச்சுக்குவோம். நல்லாங்க இதை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிடலாம். இப்போது இந்த மாதிரி ஒரு 4 பல்லு பூண்டு வந்து நான் பொடி பொடியாக வெட்டி வச்சுக்கிறேன். நல்லாங்க இப்போ இந்த பூண்டை வந்து இது கூடயே போட்டுடலாம். ஒரு பாதி பச்சை மிளகாய் இந்த மாதிரி வெட்டிங்கன்னா இதையும் போட்டு இப்போ நம்ம வந்து நல்லா கிளறி விட்டுடலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இந்த பாருங்க, இப்போ வந்து இந்த புதினா கொத்தமல்லியை வந்து நம்ம கொஞ்சம் பொடி பொடியாக வெட்டி வச்சுக்கலாம். இது கூடவே வந்து நான் இந்த மாதிரி ஒரு தக்காளி பழம் வந்து நான் பொடி பொடியாக வெட்டி போட போகிறேன். எனக்கு வந்து ஞாபகம் இல்லாத இருக்குது. நம்ம வந்து எனக்கு தெரிஞ்ச வரையும் வந்து வெங்காயம் பூண்டு எறா இதுதான் போட்டு செய்வாங்க. நான் வந்து கொஞ்சம் சேக்கா இல்லாத இருக்கிறதுக்காக இந்த டொமாட்டோ போடுறேன். இப்போ இந்த புதினா தக்காளியை போட்டுடலாம். இந்த தக்காளி பழம் வந்து கொஞ்சம் நசுங்கினாக்கா போதும். நான் அப்படி தான் நினைக்கிறேன். ரொம்ப வருஷம் ஆகி போச்சா. நான் ஊரில் சாப்பிட்டது, நான் பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்களா இருக்கும் போது நான் செஞ்சேன், அதை அப்படியே மறந்துட்டேன். சரி, இப்போ வந்து திடீர்னு கொஞ்சோண்டு அது செஞ்சு சாப்பிட்ணும், எறா fougade செய்யணும்னு அப்படியே பட்டுச்சு. அதனால சரி, அதே சமயம் உங்களுக்கும் நான் கொஞ்சம் செஞ்சு காட்டுறேன் அப்படின்னு தான். ரொம்ப கஷ்டம் கிடையாது, எல்லாருமே செய்யலாம். இதில் வந்து நீங்கள் வந்து முட்டையை வந்து வதக்கி போடுறதா இருந்தால் நீங்கள் வதக்கி போடுங்க. ஆனால் வந்து அப்புறம் என்ன ஆகிடும்னாக்கா ஃப்ரைட் ரைஸ் மாதிரி ஆகிடும், சரிங்களா? அதனால் வந்து நம்ம வெறும் எறா மட்டும் போட்டு நம்ம செய்யணும், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இதில் வந்து நான் கொஞ்சோண்டு உப்பு போடுறேன். நல்லா இப்போ வந்து நம்ம இந்த எறாவையும் போட்டுடலாம்.
இதை வந்து நம்ம நல்லா கொஞ்சம் நேரம் வேக வைக்கணுங்க இந்த இறாவை. நல்லா இதை அப்படியே விடலாம் கொஞ்சம் நேரம். இப்போ பாருங்கள், இது வந்து நான் இப்படியே இந்த இறாவை நான் வந்து போட்டுட்டேன். ஏன் நார்மலாக வந்து அந்த இறாவை வந்து நம்ம எண்ணெயில் வந்து லேசாக வதக்கிட்டு அப்புறமெல்லாம் தான் நம்ம வந்து அதில் போடுவாங்க. நான் வந்து செய்யலிங்க, ஏன்னா கொஞ்சம் நான் டாக்டர் வந்து கொஞ்சம் கொலஸ்ட்ரால்லாம் இருக்குது, கொஞ்சம் ஜாக்கிரதையாக்கணும் அப்படின்னுக்கிறாரு. அதனால் வந்து நம்ம வந்து கொஞ்சம் அத்தாசியம் பண்ணணும்ல. அதனால் ஏன்னா நம்ம செய்கிற சாப்பாடு வந்து நம்ம தானே சாப்பிட்றோம் இங்கே. அப்போ அதனால் வந்து நான் வந்து அப்படியே இந்த சாந்து கூடயே போட்டு அதை வந்து நான் அப்படியே வதக்கி எடுத்துட்றேன். நீங்கள் வந்து இதை இந்த இந்த இறாவை வந்து நீங்கள் நல்லா எண்ணெயில் வந்து மிளகாத்தூள், மஞ்சள் தூள், உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு தனியாக எடுத்து வச்சு இந்த வெங்காயம் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் சோஸாக ஆகுனா உடனே இன்னும் கொஞ்சம் சுண்டணும். அந்த அளவுக்கு சோஸாக ஆயிடுச்சுனாக்கா நீங்கள் என்ன செய்யுங்க, அதை தூக்கி அந்த இறாவை தூக்கி அதில் போட்டுட்டு நீங்கள் சோறை வந்து நீங்கள் போட்டு பெரட்டி எடுக்க வேண்டியதாங்க. இது கூடயே நீங்கள் முட்டை போடணுன்னா போடலாம், நம்ம இஷ்டம் தான். நம்ம என்ன செய்கிறோமோ அது நம்ம இஷ்டம் தான். வளாங்க, நான் இன்னும் கொஞ்சம் நேரம் சென்று நிறுத்திடுவேன். இப்போ பாருங்கள், நான் வந்து இதில் முழு தூள் கொஞ்சோண்டு போடுறேன். நல்லா இதுக்கு நான் வந்து அந்த இறால போட்ட மிளகாத்தூளும் மஞ்சள் தூளும் மட்டும்தான் நான் போட்டேன். இப்போ வந்து நான் இதை வந்து நிறுத்திடுறேன் இந்த அடுப்பை. இந்த இறா வந்து வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், இந்த சோஸ் இருக்குதுல்ல, இப்போ இதில் வந்து நீங்கள் வந்து சோறை வடித்து நீங்கள் இதில் போடுறதா இருந்தாக்கா இந்த சோஸ் வந்து கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறம்லாம் நம்ம போடுவோம். ஏன்னா ரொம்ப சூடாகிடுச்சுனாக்கா அந்த சோறை நம்ம போட்டால் குழஞ்சிடும். அதனால் நம்ம கொஞ்ச நேரம் இதை வந்து இப்படி ஆற விட்டுட்டு அப்புறம்லாம் நம்ம வடித்து இதை செய்யலாம். இப்போ உங்ககிட்ட ஏற்கனவே வடித்த சோறு இருந்துச்சுனாக்கா அப்போ நீங்கள் என்ன செய்யுங்க, இதில் உடனே நீங்கள் போட்டுடலாம். போட்டிங்கனாக்கா அந்த சோறும் வந்து உங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிடும். நல்லா வெந்த மாதிரி நல்லா சூடாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும் வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம வந்து என்ன செய்வோம், நான் வந்து இதை கொஞ்ச நேரம் அப்படியே ஆற விட்டுட்டு அப்புறம்லாம் நான் வந்து சோறை போட்டு நான் வந்து பெரட்ட போகிறேங்க. இப்போ வந்துங்க இந்த பாருங்கள், கொஞ்சம் ஆறிடுச்சு நல்லா. ரொம்ப ஆற வைக்கல, நான் கொஞ்ச நேரம் தான் ஆற வச்சேன். இப்போ வந்து நம்ம இந்த சோறை போட்டு நம்ம அழகாக கிளற வேண்டியதாங்க. நல்லாங்க. நீங்கள் வந்து நான் பேசும்போது நீங்கள் கொஞ்சம் கண்டுபிடிச்சிட்டு இருப்பீங்க, ஏன் இந்த மதம் இவ்வளோ பொறுமையாக பேசுகிறாங்க அப்படின்ட்டு. அது ஒன்றும் இல்லைங்க, என்ன சொல்கிறாங்கன்னா நான் ரொம்ப கத்தி பேசுகிறேன்னா.
எனக்கு சிரிப்பு தான் வருது எனக்கு. அதனால் வந்து மதம் நீங்கள் ரொம்ப கத்துறீங்க, காது வலிக்குதுன்றாங்க ஒருத்தங்க. ஒருத்தங்க சொல்கிறாங்க பாட்டு போடாதீங்க அப்படின்றாங்க. ஒரு மிஸ்ஸியோ கரைமோ யாருன்னு தெரியலிங்க. அவர் சொல்லிட்டாரு, ஓ arrête de faire le repas toi அப்படின்ட்டாரு. ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு எனக்கு. அதுதாங்க நான் வந்து சரி கொஞ்சோண்டு நம்ம பொறுமையாக பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதனால தாங்க நான் வந்து பொறுமையாக பேசுகிறேன். சரி, இந்த சோறை நான் எல்லாத்தையுமே நான் போட்டேன். மற்றபடி வேறு எதுவும் இல்லை. நீங்கள் எதுவும் தப்பாலாம் எடுத்துக்காதீங்க. என்ன எதா வேறு எதாவது நினச்சிக்காதீங்க, ஏன் இவங்க வந்து இப்படி பேசுகிறாங்கன்னுட்டு. ஏன்னாக்கா அவங்க வந்து இந்த மாதிரி சொல்லும் போது எனக்கு இன்னும் என் வீட்டுக்காரே சொல்லுவாருங்க. என் வீட்டுக்காரே சொல்லுவார், ஏன் நீ பயம் காட்டுற மாதிரி பேசுகிற, பயம் காட்டுற மாதிரி பேசுகிற அப்படின்னுவார். அதுக்கு தான் சரி கொஞ்சம் 26லயாச்சும் கொஞ்சோண்டு அடக்கி கொஞ்சம் பொறுமையாக பேசுவோமே, ஏன் எல்லாரையும் மனசு கஷ்டப்படுத்தணும், நான் வேற கத்தி பேசிட்டு சொல்லிட்டு தான். சரிங்க, இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது மேலே வந்து நம்ம புதினா கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டுருங்க. கொஞ்சோண்டு குத்தி பண்ணி பார்ப்போமா? செம்ம சூப்பராக இருக்குதுங்க. பழைய ஞாபகம் வந்துருச்சு எனக்கு. வாவ், சூப்பராக இருக்குதுங்க, நல்லா இருக்குது. இது வந்து சின்ன பிள்ளைங்க கூட சாப்பிடுவாங்க, நீங்களும் வந்து பெரியவங்களும் சாப்பிட்லாம், எல்லாருமே சாப்பிட்லாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. சரிங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த வீடியோவும் நான் உங்களுக்கு வந்து செஞ்சு காட்டுனது. சூப்பரான எறா ஃபுகாத் ரெடி. இப்போ நான் போய் சாப்பிட போகிறேன். நீங்களும் இந்த எறா ஃபுகாதை ஒரு நாளைக்கு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சரிங்க, நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Okay, bye, bon appétit.